ஆசைப்பட்டு பார்த்தா அவ அழகான பல்லு.
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
அம்மா
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான ஆசைப்படி
அழகான பல்லு ஆசைப்படி புருஷ வரட்டுமே அடி அம்மாடி.
ஆயிருந்த வாங்கி தரட்டுமே. மாசி மாசத்தில கல்யாணம் வீதி ஊர்வோம்
கல்யாணம் ஓடோ
மாசி மாசத்திலே கல்யாணம் வீதி ஊர்வலம்
மூணு முடிச்சு போட ஒருத்தி
ஒரு வாண்டி
நான் பார்த்து என்ன கேட்டாலும் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
சொல்ல
மாட்டாண்டி.
நகை நட்டு சேல நான் கேட்ட வேலை நினைச்சது போல தருவாண்டி.
ஆசை
அம்மா மட்டும் பார்த்தா அழகான பல்லு
ஆசைப்படி போதுமா
ஆசைப்படி புருஷன் வரட்டு அடி அம்மாடி
ஆயிருந்த வாங்கி தரட்டுமே.
தரட்டுண்டி.
பார்த்தா ஊர் மயங்கும் ஆண் பிள்ளை ஆ பிள்ளை பார்த்தா
ஆம்பிள்ளை
பார்த்தா ஊர் மயங்குவான் பிள்ளை, பார்த்தமா பிள்ளை
கையும் அழகு காலும் அழகு
வாண்டி
பூ போல என்ன எடுப்பாண்டி.
பொசுக்கண்ணு ஒண்ணு கொடுப்பாண்டி.
பொசுக்குன்னு நகை நட்டு சேல நான் கேட்ட வேலை நினைச்சது போல தருவாண்டி.
ஆசைப்பட்டு பார்த்தா இவன் அழகான பொண்ணு.
பார்த்தா
ஆசைப்படி புருஷ வரட்டுமே,
புருஷ வரட்டுண்டி அடி அம்மாடி.
ஆயிருந்த வாங்கி தரட்டுமே, ஆயிருந்த வாங்கி தரட்டுமே.
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருப்பா, நல்லா இருமா, நீ நல்லா இருமா. என்னம்மா ஆள் இம்பிட்டு அழகான பிள்ளையா இருக்கிய, நான் இப்படி எதிர்பார்க்கவே இல்லையா உன்னைய.
நானும் இன்னைக்கு தாம்மா உங்களை நானும் சந்திக்கிறேன்.
அப்படியா?
ரொம்ப கிறங்கி போயிட்டாப்பா.
என்ன ஒரு அழகான குரல், எவ்வளோ ஒரு நளினா, என்ன ஒரு நான் என்ன எவ்வளோ புகழ்ந்து சொல்கிறேன், என்னன்னு செய்யற.
இல்லம்மா.
ஆ ஆனால் எப்படியா ஒழுக்கமாக துணிமணி ஓடுறேல, அது வரைக்கும் சந்தோஷம்.
சந்தோஷங்கம்மா.
ஆ சரிப்பா. அப்பா என்ன சொல்லிவிட்டார்?
அப்பா வந்து நம்மளை கண் அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லியிருக்கார்.
ஏன் சொன்னாருன்னு தெரியுமா?
சொல்லிட்டு அம்மாட்ட போயிருக்காரு, நீங்கள் போய் இந்த வேலையை பாருங்க, நம்ம சாமிக்கு முருகனுக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ஆ ஆ ஏன்னா உழுது பயிரிட்டு வேட்டையாடுவது ஆண்களுடைய வேலை.
ஆமாம்மா.
பருவமடைந்த பொம்பளை பிள்ளைய தான் காவலுக்கு போகணும்னு அப்பா சொல்லிட்டார்.
சரிங்கம்மா.
அதனால காட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்சம் தொலைவு போகணும்.
ஆ ஆமாம், இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்.
எதுக்கு?
அப்புறம் லைட்லாம் ஆஃப் ஆயிரும், அங்கிட்டு இருக்குதே.
எங்கிட்டு போய் எங்கிட்டாவது போய் கிணத்து அப்படியே கிணத்துக்குள்ள எங்கிட்டாவது போக சொல்றியா?
அதாம்மா காடு. அப்புறம் காட்டுக்கு போத்தானே வந்தா.
அப்படியே போக வேண்டியதான், வா போவோம். சரி, அதனால காட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி, பறவை வர்றதுக்கு முன்னாடி அப்படி சுறுசுறுப்பாக அப்படி விளையாடணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா. ஆ ஆமாம்மா, சேராம சேர்ந்துருக்கான்.
அம்மா
நம்மளாம் சேராம சேர்ந்துருக்கோம். ஆடணும் பாடணும் சந்தோஷமா இருக்கணும்.
அம்மா, இந்த பிள்ளைக்கு உனக்கு அடிக்கடி ஏதோ பிரச்சனை வருதாம்ல, என்ன பிரச்சனை?
இவளுக்கு எனக்கு புருஷன் பிரச்சனை தான்.
அது என்ன பிரச்சனை?
புருஷன் பிரச்சனை, ஏன் புருஷனை இவன் சரி பண்ணிக்கிறா?
அதெல்லாம் இல்லம்மா. ஏய், இப்படிதான் பேசுவாங்களா வள்ளியம்மாட்ட?
ஏண்டி பிரச்சனை?
ஏண்டி அறிவு கட்டல இப்படியே பேசுற?
ஏண்டி நடந்த கதையை சொல்லப்படாதா?
நீ எவ்வளோ அடக்க ஒடக்கமானவ.
ஏண்டி பஞ்சாயத்துல அம்மா கேட்குறா என்ன பிரச்சனைன்னு.
ஏய், வாய் எதுக்கு இப்படியே திறக்கிற? ஆமா, ஓடு திறந்த மாதிரி வாயாடி இது கிறகம் பிடிச்சவளே, பொம்பளை மாதிரி அடக்க பாரா. வாயை மூடுறி, ஆ மூடு, இப்படியே அலையிறன்னு
என்னடி சொல்ல வர?
அழகா இருக்கிறேன்னு சொல்ல வரேன். வாயை மட்டும் மூடிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க.
வாய முன்னா நாடாமே புக்காகாது. உன்ன மாதிரி இருந்தா கல்யாணம்
கெட்டவளே, சும்மா அப்படி டச் பண்ண ஒரே அடிச்சிட்டா. அம்மா வாங்கம்மா. அம்மா நீங்க வந்தா தான் வழக்கம்.
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி,
ஆடி முழுது நலைய நலைய மலை அடிக்கிறது.
ஆசை வெள்ளம் அடிகாடி அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி தலை வலிக்குதடி, நினைவு வந்த மனது என்று புற உனக்குதடி.
அம்மா
அப்பா
அம்மா,
கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க,
கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க.
வண்ண பொன்னோஞ்சல் மெல்லவளாட நெஞ்சம் பூமஞ்சம் தேன்மணி தோடு அமுத பொங்குத என கரைந்துகள் உள்ளது கண்டு.
ஓ ஆடி முழுதும்
ஆடி முழுது நலைய நலைய மலை அடிக்கிறது.
ஆசை வெள்ளம் அடிகாடி அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி தலை வலிக்குதடி. புண்ணியம் செய்தேனே நான் புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர,
நான் உன்னை அடைய
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர.
நலன் கருதாத தலைவாணி வாழ்க, உன்னை போல் உடல் கொண்ட அழகே நீ வருக. நெஞ்சமும் நெஞ்சமும் என்னிடம் உள்ளது, மிஞ்சமும் இருக்கிறது உன்னிடம்.
ஓ
ஆடி முழுது நலைய நலைய மலை அடிக்கிறது.
ஆசை வெள்ளம் அடிகாடி அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி தலை வலிக்குதடி, நினைவு வந்த மனது என்று புற உனக்குதடி.
அம்மம்மா அம்மம்மா.
அம்மம்மா. முதல்ல நல்ல மாப்பிள்ளையா பார்த்து இந்த பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
ஐயோ புருஷன் எனக்கு வேணாமா?
ஏன்பா?
புருஷன் கட்டினா அவன் அங்கே போகாத இங்கே போகாத, அவனோட பேசாத இவனோட போகாத சட்டம் போடுவேன்.
ஆமா, அப்புறம் அதுக்கு தானே புருஷன்.
எனக்கு வேணாம் புருஷன்,
அந்த நொம்பளமே வேணாம்ன்றியா?
எனக்கு வேணாமா.
கட்டுப்படுத்தக்கூடாது.
இவளுக்கு வேணா கல்யாணம் பண்ணி வைங்க.
எனக்கு வேண்டாம் இப்போதைக்கு. கொஞ்ச நாள் கிரிம்ஸ் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இப்போதைக்கு வேணாமா?
ஆ வைகாசி முடிஞ்சாத்தான் அவ கல்யாணம் பண்ணிக்கிடுவா.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
மயக்கோ எப்படி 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 வந்தது எனக்கோ,
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது
எப்படி வந்தது எனக்கோ
இங்கே பாரு இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
தெரியும்.
புரியும்.
ஏய் நிலவை போலே பளபளங்குது, நினைக்க நினைக்க கிளு கிளுங்குது.
ஆமா ராசா.
நிலவை போலே
பல பழங்குது நினைக்க நினைக்க கிளு கிளுங்குது.
மலர் போலே குழு குழுங்குது. என் மனசுக்குள்ள பளபளங்குது, பளபளங்குது, சிலு சிலுக்குது, மினு மினுக்குது, குழு
இந்தா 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 பாரு தெரியும், இழுத்து வளர்த்து புரிஞ்சு பாரு புரியும்.
தெரியும்.
சிவத்து போட்டு சிரிச்சு வந்தது,
சேர்த்த பூச்சி குளிக்க வந்தது,
சிவத்த போட்டு சிரிச்சு வந்தது,
சேர்த்த பூச்சி குளிக்க வந்தது.
குளிக்க போது பழக்க வந்தது, பழக்க வந்ததோ மயக்க வந்தது, சிரிச்சு வந்தது, குளிக்க வந்தது, பழக்க வந்தது, மயக்கம் வந்தது.
இந்தா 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 பாரு தெரியும், இழுத்து வளைச்சு புரிஞ்சு பாரு புரியும்.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் பட்டதும் கனிந்து விட்டது.
என்னை இட்டது என்னை விட்டது, பேச்சு நின்றது வெக்கம் வந்தது. பெண் இட்டது என்னை விட்டது, பேச்சு வெக்கம் வந்தது.
இந்தா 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 பாரு தெரியும்.
இழுத்து வளர்ச்சி என்ன பாரு புரியும்.
அம்மா ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும் எனக்கும்.
ஆமா ஆமா.
அப்படி பல
இத்தனை இருந்தாலும் பழசுக்கு ஈடாகாது.
ஆமா, பழைய பாட்டு பண்ணா அது ஒரு மாதிரி.
ஆமாம்மா, அதான்
யாரோ ஒரு ஆள் வில்லோட வர்றாரு யாருன்னு பாரு.
ஆமாம்மா, இந்த வந்துகிட்டு இருக்காரு.
நாங்க சொல்றோம், நீங்க பார்க்க கூடாது. பாட்டு பாடுறக்கா சொல்லுவோம்.
வில்லோட வரல, அவர் டீ கப்போட வர்ற மாதிரி தெரியுது.
உனக்கு கண்ணு சரியா தெரியல, நீ பாரு நல்லா.
அப்படியா? ஆமா, வாராரு வாராரு.
வாராரு அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி பொறுத்தே என் மீது தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
வில்லேந்தி பொறுத்தே என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு
அதோ வாராண்டி வாராண்டி
வில்லேந்தி பொறுத்தே என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா,
சிந்தாத முத்துக்கள் நான் சேர்க்கவா,
வா
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா,
சிந்தாத முத்துக்கள் நான் சேர்க்கவா,
எப்போது கேட்டாலும் தருவீனையா, எப்போது கேட்டாலும் தருவீனையா, எங்கே நீ சென்றாலும் வருவீனையா.
உன்னோடு உன்னாக
கண்ணோடு கண்ணாக
அந்த வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால்
வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா,
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும்
நான் இல்லையே
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ
நீ நின்று எப்போதும் நான் இல்லையே உன்னோடு உன்னாக.
கண்ணோடு கண்ணாக.
கண்ணோடு கண்ணாக.
ஆமாமா, பறவையெல்லாம் ஒரே வரட்டு
ஒரே வரட்டு தான். எப்படி வர சொன்னாரப்பா?
ஆலோலம் சோன்னு சொல்லி
ஆலோலோ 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 ஆலோலோ.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே
ஓடிர ஒட்டடிர என்ன வெறி பிடிச்சி போயில ஆடுறா.
என்னம்மா ஆடனாலும் குறை சொல்றியா, ஆடலாம் குறை சொல்றியா?
குறையெல்லாம் சொல்லலப்பா, தொழில அப்படி ஒரு ஆர்வமாக தான் இருக்கணும், அதை தான் சொல்றேன்.
ஆ சரிங்கம்மா. ஆ மேடை ஆடுது, ஆ நான் ஆடலை.
ஆமா, இனி வேற மேல ஆடுது, நம்ம ஆடல. சரி, நீ ஆடுற ஆட்டத்துல ஓடணும், பறவையில எந்திரிச்சு.
ஆமா ஓடிடணும்.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
ஆலோலம் ஆலோலமே.
ஆ ஆ.
அம்மா நீங்கள் ஆடிக்கிட்டு பறவை வரட்டுங்கம்மா.
இல்ல, எனக்கு ஆட தெரியாது.
இங்க இருந்து நான் அன்னைக்கு தான் பார்த்தேன் ஆடினதை.
யாரு சொன்னா?
ஆ பார்க்க கட்டு தான் நான் சொல்றேன். நீங்கள் ஆடுங்கம்மா, ஒரு ஆட்டம் தானே. இந்த தூங்குனாலும் எந்திரிச்சிட்டா இனிமே தான் நாடா விறுவிறுப்பா இருக்கும்.
எப்ப நடராத்திரி இல்லையா?
இனிமே தான். ஆமாம்மா.
அண்ணங்களா தாராக்களா,
அழகான பச்சைகளும்
அண்ணங்களா தாராக்களா,
அழகான
கனகரி காகங்களா,
கருங்குருவி கூட்டங்களும்
கனகரி காகங்களா.
கருங்குருவி கூட்டங்களும்
அவ ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு கிடக்காள,
ஏ உரலு என்ன பண்ற?
அவளால முடிஞ்ச அளவுக்கு ஆறல்ல. அண்ணங்களா தாராக்களா,
அழகான பச்சைகளும்
கனகரி காகங்களா,
கருங்குருவி கூட்டங்களும்
அண்ணங்களா தாராக்கள்,
அழகான பச்சைகளும்
கனகரி
கருங்குருவி கூட்டங்களும்
அண்ணங்களா தாராக்களா. வேணாம் தான், உங்களை நான் ஆட வரல விட்டு
கரும கரும காலை பாரு. சை.
பிள்ளை தொழில் ஆர்வத்தில் அப்படி ஆடிட்டா.
ஆமா.
சரி, பெரியவங்க யாரா வந்தாங்கன்னா உடனே என்னை அழைத்து ஆசீர்வாதம் வாங்க செய்யணும்.
அப்படிங்களா?
தப்பு தவறா பேசக்கூடாது.
சரிங்கம்மா, போலாமா?
போலாமா? சோ.
சோ.